அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம் எதிலும் கவனமுங்க. இந்த நாள் முழுக்கவே முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, ஓகேங்களா? மற்றபடி மற்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அவருடன் சேர்த்து துர்கா தேவியை வழிபாடு செய்யலாம். துர்கை அம்மனுக்கு ராகு கால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதையும் தாண்டி நவகிரகங்கள் வீற்றக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைய பெறுவீங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இன்னும் சிறப்பான மாற்றத்தை நீங்கள் இந்த செகண்ட்லேருந்தே உணர முடியும். சந்திராஷ்டமம் இருக்கா அப்படின்னாக்க இந்த நாள் முழுக்கவே நம்ம கஷ்டமாக இருக்கணும், சோகமாக இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் மனசு வந்து உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாளில் சில விஷயங்களை நீங்கள் அடைய போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ முன்னாடி நான் சொன்ன இல்லையா, உற்சாகம் பெருக்கெடுக்கணும். இதுக்கு முழு காரணமும் குடும்ப வாழ்க்கை தான். அடுதான் இதுவே இந்த நாளில் நீங்கள் ஏதாவது பயணம் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது வந்து காலை வேளையில் செய்யுங்க. பிற்பகலுக்கு மேலே பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துடுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இரவு நேர பயணம் வந்து ரொம்ப பிடிக்கும். பிற்பகலுக்கு மேலவே வேணான்னு சொல்கிறேன். அப்போ இரவு நேர பயணம் சுத்தமாக இருக்கக்கூடாது. அடுத்த அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க, தனியார் துறையாக இருங்க இல்லை அரசாங்க துறையாக இருங்க, அதிகாரமிக்க துறையாக இருந்தாலும் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் உடல் அசதியும் மனசில் சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தமாக தான், அதுவும் மாலை நேரத்துக்குள்ளே சரியாகிடும். அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், சந்திராஷ்டமம் இருக்குனாக்க இந்த நாள் முழுக்க உங்களுக்கு நஷ்டம் கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம், இது ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். விழிப்புணர்வாக இருக்கணும், யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. அடுத்தவங்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால யாரையும் நம்பிடாதீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. எந்த ஒரு வேலையும் எடுத்த மாத்திர செஞ்சு முடிச்சிருங்க.
மேல் அதிகாரிங்கிட்டையும் பாராட்டப்படுவீங்க செயல்பாடுகள்னால. சின்ன சின்ன விஷயம் கூட இந்த நாளில் உங்களுக்கு மனசுக்கு நிறைவை தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். சின்ன சின்ன ஏமாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. முன்னாடி இப்போ நான் சொல்லிட்டேன். ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு கவனமான கண்ணோட்டத்தோட பார்க்கணும். அதே மாதிரி யாரையும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது, யாரோட விஷயத்திலையும் தலையிடவும் கூடாது, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும். யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோங்கிறது இடம் பொருள் ஏவல் அறிந்து நீங்கள் செயல்பாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கனிவான பேச்சு இருக்கணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை முடிச்சு விட்டுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப நிதானமாக இருங்க. வீட்லேயும் சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, சுற்றி அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, ரொம்ப நிறுத்தி நிதானமான செயல்பாடு மட்டும் தான் இருக்கணும். அவசரமாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்கணும் செய்யணும்னு வருதுனாக்கா அந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் பண்ணுறங்க, பார்த்துக்கலாம். நம்ம முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஆசை வார்த்தைகள் கூறி உங்களை வந்து இன்றைக்கி ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு. இந்த அவசரத்தில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா சொல்லுவாங்க இல்லையா, அவசரத்தில் அண்டாவில் கை விட்டாலும் கை உள்ளே போகாதுன்னு. அதுதான் உண்மை. அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த காரியம்ங்கிறது கெட்டு போயிடும். ஆனால் அதை நீங்கள் செய்ய வைக்கணும், உங்களுடைய வே வேலையை கெடுக்கணும், உங்களுடைய பயன்பாட்டெல்லாம் வந்துட்டு ஒழிக்கணும்னு தான் அவங்க வந்து அவசரப்படுத்துவாங்க. புரியுதுங்களா? ஸோ விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த நாளாக ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. பண வரவுக்கெல்லாம் தடையே கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் இருக்குது. பணியிடங்களும் ஒரு மதிப்பு மரியாதை உயரும். ஆனால் என்ன பண்ணும், பணியிடங்கள்லேயே கூட வேலை செய்கிறவங்க இல்லை மேல் அதிகாரிங்க யார்கிட்டையும் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அவங்க பேச தகுந்த மாதிரி பேசிட்டு விட்டுரும். அவங்க பத்து வார்த்தை பேசினாக்க நீ ஒத்த வார்த்தை பேசுறதுக்கே ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிக்கணும். இப்போ அவன் அதை சொல்கிறான், அந்த பொம்பளை அதை சொல்லுது, நம்ம பேசலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கணும் உங்களுக்கு. ஓகேங்களா? மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு குத்தம் குறையும் நீங்கள் சொல்லவே முடியாது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வண்டி வாகனம் புதுசாக மாற்றுறதுக்கான யோகம் இருக்குது. வியாபாரம் சார்ந்த எண்ணங்களை மற்றவங்ககிட்ட அப்படி வெளிப்படையாக வெளிப்படுத்துறதை தவிர்த்தணும். நம்மக்கிட்ட ரெகுலர் கஸ்டமராக இருக்கட்டும், இல்லை சக வியாபாரி இருக்கட்டும், சொந்தக்காரனாகட்டும், பந்தக்காரனாகட்டும், வியாபார நுணுக்களை யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்த குழந்தைகளுடைய வழியில் அனுசரித்து நடந்துக்கோங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் சரி யோசித்து முடிவு எடுக்கணும். திட்டம் தீட்டினீங்கனாக்க கடினமான வேலையை கூட எளிமையாக செய்து முடிக்க முடியும். குறிப்பாக அந்த நாளில் எதிர்பார்த்த சில காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடந்து முடியும். நெருக்கடிகள் சரியாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. பயனற்ற வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. குறிப்பு பெண்களுக்கு, வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. ஒரு பேச்சுக்களில் மட்டும் நிதானம் தேவை. ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே பேச்சு திறமை அதிகம். குறிப்பாக சிம்மராசி பெண்கள்லாம் வந்து ரொம்ப சாமர்த்தியம் பேசுவீங்க. ஆனால் அதுவே இன்றைக்கி உங்களுக்கு வந்து பகையாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் பேசிடலாம் சாமர்த்தியமாக, வீட்டில் அப்படி பேச முடியாது இல்லையா? நம்ம ஏதோ நல்லதாக சொல்லுவோம், ஆனால் அவங்க ஓ அப்போ நீ இப்படி பேச வர, உன்னை இப்படி பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஏதாவது எடக்கு முடக்கான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சைலண்ட்டாக இருந்துருங்க முடிஞ்ச அளவுக்கு. நாளைக்கு பார்த்துக்கலாம், சரிங்களா? குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. வார்த்தைகளில் நிதானம் தேவை. அடுத்தா பணியிடங்களில் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச் சூழல் சாதகமாக தான் இருக்குது. கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட கவனமாக பழகுங்க. அவங்க மேலதிகாரியை பற்றி ஏன்னா ஒரு வார்த்தை முன்ன பின்ன பேசினாலே நீங்கள் அதை கண்டுக்கவே கூடாது. ஆ என்னப்பா சொன்ன, ஆ சரிப்பா நான் வேலைக்குது, இந்த மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அவங்க சொல்கிறதே நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, அவங்க சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் சொன்னதை வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு கூட போய் மேலதிகாரிகிட்ட போட்டு கொடுத்து உங்கள் வேலையை காலி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாருக்கும் உதவி செய்கிறேன்னு போய் நிற்காதீங்க. என்னம்மா நீ என்னவே வந்து உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு வந்து சண்டைக்குன்னு வந்துடாதீங்க. காரணம், இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போனீங்கன்னாக்கா அது உங்களுக்கு உபத்திரமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இல்லை யாருக்காவது சிபாரிசுக்கு போகிறேன், இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. உதவி செய்கிறேன்னு மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. அவங்க அவங்களுடைய ஆன்சர் சீட்டுக்கு அவங்க அவங்களுக்கு ஆன்சர் வந்து கடவுள் கொடுத்துருக்காங்க, யோசிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நான் அடுத்தவங்களுடைய ஆன்சர் சீட்டுக்கு நான் தான் பதில் எழுதுவேன், நான் தான் சொல்லிக் கொடுப்பேன்னா எழுதுறோம் பாஸ் ஆகிடுவோம், சொல்லிக் கொடுத்தவங்க நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. உஷார். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு எப்படி இருக்குது? வியாபாரத்தில் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. பண வரவுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை, லாபத்துக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. என்ன ஒன்று, வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் வந்துட்டு முன்னுக்கு பின் முரணாக உங்ககிட்ட வந்து மல்லு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்து சூதானமாக ஹேண்டில் பண்ணி நவுத்தி விட்ருங்க அவங்கள. ஏன் முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன சொன்னாலும் அமைதியாக கேட்டுக்கும், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம பொருளை கஸ்டமர்கிட்ட சேர்க்கக்கூடிய விதத்தில் ரொம்ப கவனமாக இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நம்ம பொருள் அவங்ககிட்ட சேர்ந்தால் தான் நம்ம அவங்ககிட்ட பணம் கேட்க முடியும், நம்ம வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நம்ம ஏதாவது வந்து கவனக்குறைவாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட பொருள் சேர்றப்போ ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஆல்ரெடி நல்லா அழகாக ஒரு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து சேர்த்துட்டாலையும் அது குத்தம் குறைகள் சொல்கிறவங்க இருக்காங்க. இது ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன முரணா ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாடிக்கையாளர் வந்துட்டு பத்து பேர்கிட்ட சொல்லி இன்னும் நம்மளுடைய வியாபாரமே முடங்கி போகிறது கூட சூழ்நிலை இருக்குது. இது சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த துறைகள் இருந்தாலும் சரி, அன்றாட கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட சரி, இந்த நாளில் பேச்சை வந்துட்டு வெளியே விட்டுடாதீங்க.
ஓகேங்களா? வார்த்தை கொட்டிட்டா அள்ள முடியாது. அந்த மாதிரி அந்த வார்த்தைகளால் நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைக்கி ஒரு மாற்றம் ஏற்படும். அது முன்னேற்றமாக இருக்கிறதும் இல்லை ஏமாற்றமாக போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றபடி இந்த நாள் கவனமாக இருந்தால் சிம்மராசி வெற்றியாளர் தான். ஆளக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த நாள் உங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்ட நாளாக தான் அமைஞ்சிருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். ஆடைகள் மட்டும்தான் பயன்படுத்தணும் கிடையாது. நீல நிறத்தில் ஆனால் பெண்ணை வச்சுக்கோங்க, பென்சிலை வச்சுக்கோங்க, கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீல நிறத்திலான பொருளை கூட வச்சுக்கிறது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இல்லைங்களா? அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூன்று பேரை தான் நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாக சிம்ம ராசின்னு சொல்லுவோம். ஸோ மக நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது விவேகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. கோவில் வழிபாட்டால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. காலையிலேயே சந்திராஷ்டமம் தொடங்குவதனால செயல்பாடுகளில் கவனம் தேவை. வெளியூர் பயணத்தை ஒத்தி வைக்கிறது நன்மையை ஏற்படுத்தும். அடுத்த பூரம் நட்சத்திரம், உங்களோட முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் கொஞ்சம் விலகும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, உஷார். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மேலும் இந்த நாளில் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை செலுத்துங்க. ஒரு வரியில சொல்லணுனாக்க கொஞ்சம் இழுபறிகள் இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளால் அனுகூலமான பலன் இன்னைக்கு உண்டு. வியாபாரத்தில் எதிர்பார்க்காம பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானம் காப்பது ரொம்ப அவசியம். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி சேர்ந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே எல்லா விஷயத்துலையும் நிதானமாக இருக்கணும், கவனமாக செயல்படணும். எதை பேசுறதாலும் சரி யோசித்து பேசணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளும் பொழுதும் கடவுளின் அனுகிரகத்தினால உங்களுக்கு சிறப்பானதாகவே அமையட்டும். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி.